omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பலவிதமான சூழ்நிலைகளிலும் நமது மனநிலை சீர்கெடாமல் இருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இவ்வுலகில் அனைவருமே பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாத மனிதரே கிடையாது. சிலரோ ஏழ்மையில் இருக்கிறார்கள். சிலர் செல்வந்தராக இருந்தாலும் அவர்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகள் வருகின்றன. மருத்துவர்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகள், வியாபாரிகளுக்கு மற்ற விதமான பிரச்சனைகள், அரசியல்வாதிகளுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள், அதிகாரிகளுக்கு வேறு விதமான பிரச்சனைகள். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தனது மனநிலையை உயர்ந்ததாக வைப்பதுதான் அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான சகஜமான சாதனமாகும். ஏனென்றால் நமது மனநிலை உயர்ந்ததாக இருக்கும்போது நம்மை சுற்றி சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் பரவுகின்றன. நமது எண்ணங்கள் வெற்றி அடைகின்றன. பாதகமான சூழ்நிலைகளும் மாறிவிடுகின்றன. எனவே நாம் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிட வேண்டும். பிரச்சனைகள் நம்மை அசைக்க முடியக்கூடாது. நமது சக்திகள் பிரச்சனைகளை அழித்துவிட வேண்டும். அதற்காக நம்மிடம் ஞானத்தின் பலம் இருக்க வேண்டும். ஞானத்தின் பலம் என்றால் சக்தி வாய்ந்த சில பாயிண்டுகளை எழுதி வைத்துக் கொள்வோம். அவற்றை சிந்தனை செய்து செய்து பிரச்சனைகளின் சூழலிலும் சக்தி வாய்ந்தவராக, உறுதியானவராக இருப்போம். உதாரணத்திற்கு நமது அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோமானால் அவற்றை பாபா அழித்து விடுகிறார். நமது அனைத்து பிரச்சனைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோமானால் அவற்றை அவர் சுலபமாக தீர்த்து வைத்து விடுகிறார். பாபா கூறியிருக்கிறார் அல்லவா, குழந்தைகளே, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எனது என்பதை உனது என்று மாற்றிவிட்டு நீங்கள் கவலையற்றவராக இருங்கள். நான் ஆயிரம் புஜங்களோடு உங்களுடனேயே இருக்கிறேன். எனது சக்திகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றன என்று பாபா கூறுகிறார். இப்படிப்பட்ட பாயிண்டுகளை நினைவு செய்வதால் கிடைக்கும் சக்திதான் ஞானத்தின் பலம் என்று கூறப்படுகிறது. பிரச்சனைகளின் சூழ்நிலையில் நம்மை லேசாக வைப்பதற்கு இந்த பாயிண்டுகள் மிகுந்த உதவி புரியும். அடுத்தது சுயமரியாதையின் பலம். நான் யார்? நான் யாருடையவன்? நான் எத்தனை சக்தி வாய்ந்தவன்? இவற்றை அடிக்கடி சிந்தனை செய்ய வேண்டும். பொதுவாக நடப்பது என்னவென்றால், ஒரு பாதகமான சூழ்நிலை வரும்போது நமது சக்திகளை நாம் மறந்து விடுகிறோம். அதனால் பிரச்சனைகள் நமக்கு பெரிதாக தோன்றுகின்றன.
சின்ன ஒரு விஷயம் கூட பெரிய பிரச்சனையாக நமக்கு தென்படுகிறது. ஆனால் நாம் சுயமரியாதையில் நிலைத்திருப்போமானால் நமது ஞானமும் வெளிப்படையாக இருக்கும். மேலும் நமக்கு நமது சக்திகளின் விழிப்புணர்வும் இருக்கும். இதன் மூலம் சூழ்நிலைகளின் அழுத்தம் குறைந்து விடுகிறது. மூன்றாவது, நாம் சுயத்திற்குள் யோகத்தின் சக்தியினை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். யோகம் என்பது சர்வசக்திவான் தந்தையோடு நினைவின் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் கலையாகும். யோகத்தின் பலம் இல்லாமல் யாரும் மாயையை வென்றவராக சக்தி வாய்ந்தவராக ஆக முடியாது. எனவே நாம் யோகத்தின் பயிற்சியை மிகவும் அதிகப்படுத்த வேண்டும். யோகத்தின் பல விதிமுறைகளை கற்றுக்கொண்டு கர்மங்களோடு யோகத்தை இணைப்பதற்கு கவனம் வைப்போம். திட்டமிடுவோம். பலவிதமான கர்மங்களை செய்தபடியும் நடந்தாலும் திரிந்தாலும் வாகனங்கள் ஓட்டிக்கொண்டிருந்தாலும் பயணம் செய்து கொண்டிருக்கும் போதும் எப்படியெல்லாம் பயிற்சி செய்வது? திட்டமிட்டு பயிற்சி செய்வோமானால் யோகத்தின் சக்தி சுயத்திற்குள் அதிகரித்து கொண்டே செல்லும். எனவே இன்று முழு நாளும் மிக அழகாக பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். தன்னைத்தான் ஆத்மாவாக காண்போம். மாஸ்டர் ஞான சூரியனாக தன்னை காண்போம். பின்னர் ஞான சூரியன் சிவபாபா பரந்தாமத்திலிருந்து கீழிறங்கி வந்து என் முன்னிலையில் வந்துவிட்டார். ஐந்தாறு அடி தூரத்தில் அவரை முன்னிலையில் காண்போம். மேலும் அவரது சக்திகளின் பல வண்ண கிரணங்கள் என் மீது பரவிக்கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் இரண்டு முறைகளாவது இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். இதன் மூலம் நமது மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும் மற்றும் அழகான அனுபவம் ஏற்படும். இந்த பயிற்சியினை அதிகரித்து விடுவோமானால் பிரச்சனைகள் நமக்கு எளிதாகிவிடும். நாம் மிக பெரியவர்கள், பிரச்சனைகள் மிகச் சிறியவையாகும் என்ற உணர்வு ஏற்படும். மேலும் அந்த பிரச்சனைகளின் மீது நாம் வெற்றியடைந்து விடுவோம். omshanti.